புதுச்சேரி தொலைக்காட்சி நிலைய நேயர்களுக்கு வணக்கம். புதுச்சேரியில் பல கவிஞர் பெருமக்கள் தோன்றி சிறப்புற்று வாழ்ந்திருக்கிறார்கள். அனைத்தும் நாம் அறிந்த ஒரு செய்தியாகும். அவர்களில் ஒருவர் புதுவை சிவம். புதுவை சிவம் ஐயா அவர்கள் 1908ஆம் ஆண்டு புதுவையில் பிறந்திருக்கின்றார். அவருடைய படைப்புகள் எல்லாம் சமுதாய சீர்கேடுகளை சுட்டி காட்டுவதாகவும் அவைகளை சீர்திருத்துவதுமாகவே இருந்துள்ளன. அவற்றுள் ஒரு சில படைப்புகளை மட்டும் நாம் இங்கே காண இருக்கின்றோம். கைமண் வெறுத்த காரிகை, மரக்குடி மகளிர், சிங்கமனார் வழிவந்த சிங்கமன்றோ என் சிறுவன், அவனை ஈன்ற என் வயிறு புலிதங்கிச் சென்ற குகை போல, எங்கள் நாட்டுப் பெண்கள், மாதர் நிலை, பழி ஏன், வைதீகப் பலன், பூவையர்க்கு இறங்கும் புள்ளினம் மற்றும் குறு நாடகங்களும் காப்பிய நாடகங்களும் செய்யுள் நாடகங்களும் பலவற்றை இயற்றி அவைகளை அவரே குழுவாக இணைந்து நடித்தும் பாடியும் இசைத்தும் உள்ளார் என்பது பெருமைக்குரிய ஒரு சிறப்பான செய்தியாகும். 1932ஆம் ஆண்டு புதுவை நெசவுத் தொழில் எழுச்சி பாடல் ஒன்றும், ரஞ்சிதா சுந்தரா அல்லது ரகசிய சுரங்கம் என்ற நாடகத்தை 1935ஆம் ஆண்டும், தமிழர் வீழ்ச்சி அல்லது இராமாயண சாரம் என்கின்ற நாடகத்தை 1935வது ஆண்டும், அதே ஆண்டில் வீரத்தாய் எனும் நாடகத்தையும் இயற்றியுள்ளார். மேலும் 1935ஆம் ஆண்டு தமிழச்சியின் தேசபக்தி எனும் நாடகமும், அமுதவள்ளி அல்லது அடிமையின் வீழ்ச்சி எனும் நாடகத்தை 1937ஆம் ஆண்டு இயற்றியும், 1938ஆம் ஆண்டு சமூக சேவை நாடகம், 1939ஆம் ஆண்டு கோகிலா ராணி நாடகமும், 1940ஆம் ஆண்டு வீரநந்தன் எனும் நாடகமும், 1940ஆம் ஆண்டு காந்திமதி அல்லது கல்வியின் மேன்மை எனும் நாடகத்தையும் இயற்றி சிறப்பு செய்துள்ளார்கள். மேலும் 1940ஆம் ஆண்டு கோவலன் கண்ணகி நாடகத்தையும், 1944ஆம் ஆண்டு பெரியார் பெருந்தொண்டு கவிதை ஒன்றினையும், 1945ஆம் ஆண்டு கைமை வெறுத்த காரிகை கவிதை வடிவிலும், 1945ஆம் ஆண்டு மறக்குடி மகளிர் என்ற நாடகத்தினை கவிதை வடிவிலும் மற்றும் 1945ஆம் ஆண்டு தன்மதிப்பு பாடல்கள் எனும் தலைப்பில் பாடல்களாகவும், 1946ஆம் ஆண்டு திராவிட பண் எனும் தலைப்பில் பாடல்களாகவும், 1946ஆம் ஆண்டு காதலும் கற்பும் எனும் கவிதை தொகுப்பினையும் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் அதே ஆண்டு 1946இல் மறுமலர்ச்சி பாடல்கள் எனும் தலைப்பில் கவிதைகளும், இந்தி மறுப்பு பாடல்கள் என 1948இல் கவிதைகளும், தமிழிசை பாடல்கள் என்று 1950ஆம் ஆண்டு பாடல்களையும், 1951இல் தன்மதிப்பு பாடல்கள் எனும் கவிதை நூலினையும் வெளியிட்டிருக்கிறார்கள். 1970ஆம் ஆண்டு நிலம் யாருக்கு சொந்தம் எனும் நாடகமும் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் இயற்றப்பட்டுள்ளது என்பது நமக்கு பெருமைக்குரிய செய்தியாகும். புதுவை சிவம் இயற்றிய கவிதைகள் அனைத்தும் தொகுத்து 1993ஆம் ஆண்டில் முல்லை பதிப்பகம் வெளியிட்டு உள்ளது. அவரின் 9 கவிதை நூல்களை தொகுத்து புதுவை சிவம் கவிதைகள் என்னும் தலைப்பில் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை 1997ஆம் ஆண்டில் வெளியிட்டிருக்கின்றது. அவருடைய நாடகங்களை தொகுத்து புதுவை சிவம் நாடகங்கள் என்னும் தலைப்பில் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை 2000 ஆண்டில் வெளியிட்டிருக்கின்றது. தமிழக அரசு புதுவை சிவத்திற்கு 1983ஆம் ஆண்டில் பாரதிதாசன் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. சீரிய செந்தமிழே, சீரிய செந்தமிழே உயிரே, சீரிய செந்தமிழே உயிரே, சீர்பெறவே எந்நாளும் செய்திடுவோம், சீர்பெறவே எந்நாளும் செய்திடுவோம், சீரிய செந்தமிழே. பேரருள் வாய்ந்திடுமோர் பெருநலங்கண்டோம், பேரருள் வாய்ந்திடுமோர் பெருநலம் கண்டோம். பீடுடனே எம்மை காத்தும் கண்டோம். பீடுடனே எம்மை காத்தும் கண்டோம். சிறிய செந்தமிழே உயிரே சீர்பெறவே என்னாலும் செய்திடும் உன்னையே சிறிய செந்தமிழே. தாரணிதனில் முதல் தோன்றிய மொழியே, தாரணிதனில் முதல் தோன்றிய மொழியே, சார்ந்துள நாட்டிருளை தீர்த்தனல் ஒளியே, சார்ந்துள நாட்டிருளை தீர்த்தனல் ஒளியே, சிறிய செந்தமிழே. வீரமறவரை விளைத்த செம்மொழியே, வீரமறவரை விளைத்த செம்மொழியே, நலம் மிகுந்திட பகுத்தறிவு தந்தாய் எழில் தந்தாய். நலம் மிகுந்திட பகுத்தறிவு தந்தாய் எழில் தந்தாய். சீரிய செந்தமிழே உயிரே சீர்பெறவே என்னாலும் செய்திடுவோம் உனையே சிறிய செந்தமிழே. ஹே. புலவர் இசையிலும் நாடகத்திலும் தாள வகையிலும் கைதேர்ந்தவர் என்பதனை அவரது பாடல் வரிகள் நமக்கு தெளிவூட்டுகின்றன. புதுவை சிவம் அவர்கள் இயற்றிய ரஞ்சிதா சுந்தரா அல்லது ரகசிய சுரங்கம் 1935ஆம் ஆண்டு இயற்றப்பட்டுள்ளது. அந்த நாடகத்தில் வருகின்ற நாடக மாந்தர்கள் சுந்தரம் கதாநாயகன், ரஞ்சிதம் கதாநாயகி, ஜெயசீலன் கதாநாயகர்களின் நண்பன், மாணிக்கம் லட்சுமி கோகிலா அவர்களது வீட்டிலே மாணிக்கம் அவர் மனைவி லட்சுமியும் தமது வீட்டில் சோபாவில் அமர்ந்த வண்ணம் பின்வருமாறு பேசிக்கொள்கின்றார்கள். கண்ணே லட்சுமி, நான் இன்று சரியாக 2 மணிக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போக வேண்டும். சமையல் வேலையெல்லாம் சீக்கிரம் ஆகட்டும். லட்சுமி சொல்கின்றாள், உமக்கு எப்போது பார்த்தாலும் இந்த கோர்ட்டு இழவுதான். வட்டிக்கடை வைத்தாலும் வைத்தீர்கள், தினமும் இப்படி வம்பு வழக்கா? ஏண்டி, வட்டிக்கடை இல்லாவிட்டால் அல்லவோ தெரியும் நம் பாடு. நாம் இந்த புதுவைக்கு குடி வந்து 15 வருடங்களாகின்றன. அதற்கு முன் என்ன வாழ்ந்ததோ இப்போதுதானே ஒரு 10 வருஷமா நாம் இந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரன், லட்சாதிபதி, பிரபு என்றெல்லாம் மதிக்கப்படுகிறோம். இது நமக்கு எவ்வளவு பெருமை. போதும் போதும் போதும், உங்கள் பெருமை நிறுத்துங்கள். உனக்கென்னடி தெரியும் கிணற்று தவளையே? நாம் இந்த ஊருக்கு வந்தபோது நமக்கிருந்த மதிப்பு என்ன என்பதும் இப்போது நமக்கு இருந்து வரும் மதிப்பு என்ன என்பதும் உனக்கு தெரியுமா?
நாம் ஜாதியார்கள் கூட ஒரு மாதிரியாக இருந்தார்களே, அகங்கார குரலில் இப்போது பார்த்தாயா? இவ்வாறாக அவரது நாடகங்களிலே காட்சி அமைப்பும் கருத்துக்குரிய சொல் அடக்கங்களும் இருந்துள்ளன. பாத்திரங்களுக்கு ஏற்ற சொல்லையும் அதன் வன்மையையும் அவர் நாடகத்திலே கொடுத்திருக்கிறார் என்பது இதன் மூலமாக நமக்கு புலப்படுகின்றது. அடுத்து ஐயா அவர்களின் கோகில ராணி எனும் நாடகம் 1939ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த நாடகத்தின் உறுப்பினர்களாக சுகுணவர்மன் சோழமண்டல அரசன், ஆரியபக்தன், அமரதாசன் ஆரிய மந்திரி, சேனாபதி சோழமண்டல தளபதி, தமிழர் தலைவன், ஒப்பற்ற வீரன். சோழமண்டல அரசனான சுகுணவர்மன் தன் அரண்மனையின் ஒரு புறத்தே யோசனையோடு ஆனால் சிறிது அவசரமாக உலவிக் கொண்டிருக்கின்றான். அருகேயுள்ள நாற்காலியில் மந்திரி அமரதாசன் அமர்ந்திருக்கின்றான். மந்திரியார் கூறுகின்றார், அரசே, தாங்கள் அதிக மனக்கலக்கம் அடைய வேண்டாம். ஆண்டவன் அருளால் எல்லாம் நமக்கு நன்மையாக முடியும். சேனாபதி சென்று செய்தியும் ஒன்றும் தெரியவில்லை. அங்குள்ள நிலைமை எப்படி இருக்கிறதென்றும் அறிய முடியவில்லை. நமது பிரம்மகுருவின் தவம் வீண் போகாது, எல்லாம் வெற்றியாகவே முடியும். அரசன் படபடப்புடன், இளையராணியின் அவஸ்தையோ என் மனதை வாட்டுகிறது. வேதனையில் பிரசவ வேதனையே மிக பெரியதென்பார்கள். மெல்லிய மலர் போன்ற அவள் அதை எப்படி பொறுத்து கொள்வாள் என்பதை எண்ணும்போது என் மனம் மிகவும் புண்படுகிறது. இவ்வாறாக எளிய நடையில் நாடகங்களை இயற்றி பாமர மக்களும் புரிந்து கொண்டு பயன்பெறும் அளவிற்கு நாடக கருத்து பதிவுகளையும் காட்சி பதிவுகளையும் நமக்கு தொகுத்து தந்துள்ளார். கைமை வெறுத்த காரிகை எனும் அந்த தலைப்பிலான நாடகத்திலே பெண்களின் அக்கால காட்சிதனை தெளிவாக காட்டுவது அவரது இசை மற்றும் கவிக்கோர் சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. உலகத்தில் உழல்கின்ற கொடுமையாவும் ஓர் உருவாய் திரண்டதெனில் அதுதான் மாதர். நலனை அழித்து சீர் அழிக்கும் விதவை என்னும் நஞ்சன்றி வேறுண்டோ? அதனை உண்டோர் பலர்பழிக்கும் ஆளாகாதிருப்பதுண்டோ? பல்சுவை ஊன் உடையுண்டோ அணியுண்டோ? தலை சீவி முடிப்பதுண்டோ? திலகமுண்டோ? சாற்றிடு நற்சுகவாழ்வு பெறுவதுண்டோ? இக்கவிதையை நாடகத்தில் அவர் பாடுங்கால் எப்படி இருந்திருக்கும் என்ற கற்பனையில் இசைத்துள்ளோம். உலகத்தில் உழல்கின்ற கொடுமையாவும் உலகத்தில் உழல்கின்ற கொடுமையாவும் ஓர் உருவாய் திரண்டதெனில் அதுதான் மாதர். உலகத்தில் உழல்கின்ற கொடுமையாவும் ஓர் உருவாய் திரண்டதெனில் அதுதான் மாதர். நலனழித்து சீரழிக்கும் விதவை என்னும் நஞ்சன்றி வேறுண்டோ அதனை உண்டோர் பலர் பழிக்கும் ஆளாகாதிருப்பதுண்டோ, பலர் பழிக்கும் ஆளாகாதிருப்பதுண்டோ, பல் சுவை ஊன் உடையுண்டோ அணிகளுண்டோ, தலை சீவி முடிப்பதுண்டோ திலகமுண்டோ, தலை சீவி முடிப்பதுண்டோ திலகமுண்டோ, சாற்றிடுணர் சுக வாழ்வு பெறுவதுண்டோ. இப்படி நாடகங்களில் மேடைகளில் ஏறி இசையுடன் பாடும்பொழுது கேட்பவர்கள் மனதிலே அந்த வரிகள் பதிவடைந்து அதனுடைய பொருளை உணர்ந்து அதனுடைய மறு சீரமைப்புகளை சீர்திருத்தங்களை அவர்கள் மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருந்துள்ளன. நாளுக்கோர் வேலையென பழஞ்சோற்றோடு நறுநெய் இல்லாமல் வெள்ளல் சேர்த்தே வேலக்கீரைதனில் புளியை விட்டு வேக வைத்த வலுவழிக்கும் உணவை உண்டு வாளியைப் போல் தைத்து மிக வருத்துகின்ற மணற்படுக்கையின் மீது பாயும் இன்றி நாளெல்லாம் துயரக்கடலில் ஆழ்ந்து துஞ்சும் நங்கையர் என்றென எண்ணிவிட்டிரோ என்று கைமை வெறுத்த காரிகையில் அந்த பதிவை அவர் கொண்டு வருகின்றார். அடுத்தாற்போன்ற மறக்குடி மகளிர் புறநானூற்று பாடல்களில் ஒன்றான பெண்ணின் வீரத்தை வெளிப்படுத்துகின்ற காட்சியை கருவாக வைத்து மறக்குடி மகளிர் என்ற ஒரு நாடகத்தை பாடலாக இயற்றியிருக்கின்றார். அதிலே புறநானூற்றின் 278வது பாடலான காக்கை பாடினார் நற்செள்ளையார் பாட்டினை கருவாக ஏற்று அந்த பாடலை இயற்றியிருக்கின்றார். போர்க்களத்தில் அவளது மைந்தன் உடல் கண்டு அவன் வீர மரணமெய்து சோழ நாட்டிற்கு வெற்றி வகுத்துள்ளான் என்ற செய்தியை கேள்விப்பட்டாள். அதற்கு முன்னதாக அவளது மகன் போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடிவிட்டான் என்ற செய்தி வருகின்றது. அது தவறாக இருக்கும், முறையான செய்தியாக இருக்காது என்பதை நிரூபிக்க போர்க்களத்திற்கு அவளே புகுந்து தன் மகனை தேடி அங்கே கண்டபொழுதுதான் அவள் வியக்கின்றாள். அவனுடைய மகன் யானையின் கால்பட்டு உடல் சிதறி இறந்து கிடப்பதை அறிந்து அவள் மகனை வாரி அணைத்து மகிழ்கின்றாள். அந்த காட்சியை பாடுகின்ற நமது புலவர், மைந்தனின் உடலங்கு கண்டாள் மலர்ந்தது வதனம் கொண்ட சிந்தையின் சீற்றம் யாவும் சிதைந்தது சேயை ஈன்ற அந்தணர் பொழுதின் மிக்க அளவிலா உவகை கொண்டே மைந்தனின் உடலணைந்தனை மார்புறச் சேர்த்து சொல்வாள். என் குலக்கொடியே நீதான் இணையிலா வீரம் பெற்றே பண்ணும் நம் மரக்குடிக்கும் பழுதிலா புகழைத் தந்தாய். உன்னை யான் இழந்ததற்கே உளந்துடிக்கின்றேனேனும் மன்னிய புகழை நோக்க மனம் உவக்கின்றேன் என்றாள். போர்க்களத்திலே இறந்து கிடக்கின்ற தன் மகனை மடியில் வாரி அணைத்து கொண்டு இப்படி ஒரு பாடலை பாடுவது எந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக இருந்திருக்கும் என்பதனை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பெரும்பாலான அவரது பாடல்கள் ராகங்களோடும் தாள அடவுகளோடும் அமைந்திருப்பது சிறப்பான ஒரு வகையாகும். மாநில மங்கையின் வான்முகம் போலவே வாய்ந்த என் தமிழ்நாடே, வானுரு மதியில் தோன்றிடும் களங்கம் போன்றினி மாறியதேன். மாநில மங்கையின் வான்முகம் போலே வாய்ந்த என் தமிழ்நாடே, இப்படி சீரும் சிறப்புமாக இருந்த என் தமிழ்நாடே, நிலவிலே இருக்கின்ற களங்கத்தைப் போல இன்று ஏன் நீ மாறிவிட்டாய் என்று நிலவையே இங்கே உபதாரணமாக அழைத்து உவமையாக ஏற்று பாடுகின்றார். வானூறு மதியில் தோன்றிடும் களங்கம் போன்று நீ ஏன் மாறினாய்? தேனினும் இனிய செந்தமிழ் கண்ட சீருறும் தமிழ்நாடே, ஏன் இந்த கோலம் யாவரும் துற்ற இழிநலை ஏற்றுவிட்டாய்? ஏன் இந்த கோலம் யாவரும் தூற்ற இழிநிலை ஏற்றுவிட்டாய்? சோதர நேயம் வாய்ந்திருந்த என்ற சுடர்மிகு தமிழ்நாடே, சோதர நேயம் வாய்ந்திருந்த என்றன் சகோதர நேயம், பாசங்கள் நிறைந்த உறவுகள் நிறைந்த எனது தமிழ்நாட்டிலே இன்று உறவுகள் இல்லை. ஒவ்வொருவரும் மாறி மாறி சீர்கெட்டு பொருளுக்கும் பேராசைக்கும் ஆட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த நிலை? சோதர நேயம் வாய்ந்திருந்த என்ற சுடர்மிகு தமிழ்நாடே, சாதி பேதங்கள் சாத்திர மதங்கள் ஏற்று நீ தாழ்ந்து விட்டாய். சாதி பேதங்கள் சாத்திர மதங்கள் ஏற்று நீ ஏன் தாழ்ந்தாய்? தூய நல்வாழ்வில் சுவை பல கண்ட சுதந்திர தமிழ்நாடே, மானமே உயிராய் கொண்டண்ணன் மைந்தரை ஈன்ற என் தமிழ்நாடே, பொன் பொறும் வாழ்வில் புது மனம் காண புரட்சி நீ தோற்றிடுவாய். மானமே உயிராய் கொண்டண்ணல் மைந்தரை ஈன்ற என் தமிழ்நாடே, பொன் பெரும் வாழ்வில் புது மனம் காண புரட்சி நீ தோற்றிடுவாய். இப்படி புரட்சிக்காக அக்காலத்திலே பாடல் வரிகள் மூலமாக உணர்ச்சி ஊட்டிய புதுவை சிவம் ஐயா அவர்களை இன்று நாம் நினைந்து பெருமைப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆய்ந்து பார்ப்பீர் எனும் தலைப்பிலே ஐயா அவர்கள் கவிதை ஒன்றை இயற்றியிருக்கிறார்கள். உலக வாழ்வில் மனிதன் தன் நிலைப்பாட்டை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வின் அவலத்தை வெளிப்படுத்துவதாக இந்த பாட்டு உள்ளது. தன்னரா பாயும் தண்டஞ்சோலை நாடினான் பண்ணமைந்த பாவொன்றெழுத சென்றிருந்தேன். தன்னரா பாயும் தடஞ்சோலை நாடினான் பண்ணமைந்த பாவொன்றெழுதச் சென்றிருந்தேன் என்று கவிஞர் காட்டிலேயே புகுந்து அங்கே அமைதியான சூழ்நிலை எதிர்பார்த்து பாடல் பாட அமர்ந்திருக்கின்றார். அவருடைய பொல்லாத நேரம் அங்கே மரக்கிளைகளில் இருந்து கொண்டு அளவலாவிக் கொண்டிருக்கின்ற பறவைகளும் குயில்களும் மற்ற புள்ளினங்கள் அனைத்தும் இவர் வருகை கண்டவுடனே அனைத்தும் அமைதியாகிவிடுகின்றன. என்ன திடீரென்று நம்மை கண்டதும் இந்த புள்ளினங்கள் எல்லாம் அமைதியாகிவிட்டதே, இதற்கு என்ன காரணம் என்று சற்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு காக்கை மட்டும் அவரை பார்த்து, காலமெல்லாம் மனிதர்களோடு பழகும் காக்கை கவிஞரை கண்டு, இவன் வில்லேந்தி நம்மை வேட்டையாட வந்தவன் வேட்டைக்காரன் அல்ல. காக்கை கூறுவதாக இங்கே கவிஞர் கூறுகின்றார். கல்லுணந்தான் பெற்ற கயவனும் அல்ல, கல்லுளந்தான் பெற்ற கயவனும் அல்ல, பற்றி செல்வதற்கு பாவியும் அல்ல என்று கவிஞருக்கு நற்சான்று அளிக்கின்றது. ஏனென்றால் காக்கையாயிற்றே, தினந்தோறும் நம்மோது மானிடரோடு மானிடராக இருந்து வாழ்வில் தொடர்புடைய அந்த பட்சி மட்டும் கவிஞரை பார்த்து நற்சான்றிதழ் அளிக்கின்றது. ஆனால் மற்ற புள்ளினங்கள் வாய் திறந்து இவரை சொல்ல ஒண்ணா சொற்களால் தூற்றி வதைபாடி வசைப்பாடி விரட்டுகின்றன. அவற்றில் நிறைவாக ஒரு புல் பறவை சொல்லுகின்றது, மாடப்புறா ஒன்று சொல்லுகின்றது. ஓர் சிட்டு பேதம் நமக்கில்லை, பெண்ணடிமை கொள்வதில்லை, வாதிட்டு மக்களுக்குள் பேதம் பல உரைத்தும் மாதர் தம்மை அடிமை செய்து இழித்து பேசியும் வாழ்வினிலே தீதுற்று மாறும் சிறு செயலோர் கூட்டத்தை சேர்ந்தோன் இவன். கவிஞருக்கு அந்த புள்ளினங்கள் கொடுக்கின்ற ஒரு பட்டப்பெயர் தீதுற்று மாளும் சிறுசெயலோர் கூட்டத்தை சேர்ந்தோன் இவன் என்று செப்பிட காட்சியின் பல மாட்சிமிகு கருத்துக்களை பதிவு செய்துள்ளார் கவிஞர். பொன் வரிகளாக அக்காட்சிகளில் உள்ள வரிகள் போற்றத்தக்கதாகும். அதனைத் தொடர்ந்து சீர்திருத்தம் வேம்போ எனும் தலைப்பிலான ஒரு செய்தியை கவிஞர் அவர்கள் நமக்கு தருகின்றார். மக்களிடையே சீர்திருத்தம் நினைவில்லை, திருத்து வருவோர்தனையும் சீறுகின்றார் என்று தம் மனக்கொதிப்பை வெளிக்காட்டும் கவிஞர் பாடலின் முடிவில் இந்த நாட்டு மக்களின் நிலையை விவரிக்கின்றார். மக்கள் சிந்தனையோ செய்வதென்றோ மக்களெல்லாம் சீர்திருத்தம் கைக்கும் வேம்போ என்று சொல்லுகின்றார். இந்த சீர்திருத்தம் என்பது நமது கைக்கு வேம்பா என்று வினவி முடிக்கின்றார். கூண்டுக்கிளி என்னும் தலைப்பிலே கூண்டுக்கிளியை காட்டிலே சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கின்ற கிளியை பிடித்து வந்து அதை கூண்டிலே அடைத்து அதற்கு பாலும் பழமும் தேனும் அனைத்தும் கொடுத்து தங்கக் கூண்டிலே அதற்கு அணிகலன் செய்து வைத்தாலும் அது ஆனந்தமாக இருக்குமா என்ற கேள்வியோடு காட்டிலே விட்டு பறக்க விட்டு ஆனந்தமாக விளையாடச் செய்தால் எப்படி இருக்கும் என்பதை உணர்த்துகின்றார். இதை ஒப்பிடும்போது பெண்களை விலைக்கு வாங்கி வந்து சமையல் கூடத்தில் அடைத்து வைத்து விளையாடச் செய்து மகிழ்வார் ஆண்கள் என பெண்ணடிமைக்கு விளக்கம் தருகின்றார். பெண்களை விலைக்கு வாங்கி வந்து சமையற்கூடத்தில் அடைத்து வைத்து விளையாடச் செய்து மகிழ்வார் ஆண்கள் என பெண்ணடிமைக்கு வலிமை காட்டுகின்றார். இப்படி பெண்ணடிமை செய்யும் ஆண்கள் பெண்ணொருத்தி இறந்துவிட்டால் திருமணம் செய்து கொண்ட ஆண்கள் ஆடவன் இறந்துவிட்டால் பெண்களை ஏன் திருமணம் செய்து கொள்ள சம்மதிப்பதில்லை எனும் பல வினாக்களையும் அந்த பதிவிலே அவர் கொடுத்திருக்கின்றார். சிந்தில் பாட்டெழுதாத புலவர்களும் உண்டோ? காவடி சிந்து, நடைச்சிந்து, நொண்டி சிந்து, எந்த சிந்தானாகனும் பாடல்களை பாரதியார் முதல் பாரதிதாசன் வரை கவிஞர் தமிழ் ஒளி வரை அனைவருமே காவடி சிந்துகளில் பல புரட்சிகரமான பாடல்களை இயற்றி, ஏனென்றால் சிந்து பாடல்கள் மக்களிடம் மிக எளிதாக சென்று சேரும். சிந்து பாடல்கள் மிக எளிமையாக சென்று சேருவதனால் மக்கள் அதை திரும்ப திரும்ப பாடி பாடி பழகி அதனை பயன்படுத்தி கொள்வார்கள். அந்த அருமையிலே வந்த அடிப்படையில் வந்த ஒரு பாடல். கண்ணனை கவர்ந்திடும் வண்ண மலர் சோலை கண்டேன் உள மகிழ்ந்தேன். கண்ணனை கவர்ந்திடும் வண்ண மலர் சோலை கண்டேன் உள மகிழ்ந்தேன். அங்கு பண்கள் அமைத்துற புள்ளினம் பாடிடும் பாட்டில் செவி குளிர்ந்தேன். அங்கே பண்கள் அமைத்து நற்புள்ளினம் பாடிடும் பாட்டில் செவி குளிர்ந்தேன்.
தென்றல் நறுமணம் வீசுவதால் எழில் தேகம் நனி குளிர்ந்தேன். தென்றல் நறுமணம் வீசுவதால் எழில் தேகம் நனி குளிர்ந்தேன். அங்கு மன்றல் புரிந்திடும் மாங்குயில் வேடிக்கை காண மனம் மகிழ்ந்தேன். அங்கே மன்றல் புரிந்திடும் மாங்குயில் வேடிக்கை காண மனம் மகிழ்ந்தேன். மாமையில் பன்னீர தோகை விரித்தாடும் மாட்சிமை உரைப்பதுவோ, அங்கு கோமளவல்லியர் ஆடுதல் பாடுதல் கோலம் உரைப்பதுவோ. அந்தி பொழுதெங்கும் பொன்னிறம் வீசிற்றை ஆகா ஆதனெழில். அந்தி பொழுதெங்கும் பொன்னிறம் வீசிற்றை ஆகா அதனெழிலில். மிக சிந்தை தடுமாறி சீவெனலாங்காதல் தீயில் எரிந்தனவே. அன்னம் தன் பேடை அருகழைத்தே மிக ஆர்வமோடு குலவும். அன்னம் தன் பேட்டை அருகழைத்தே மிக ஆர்வமோடு குலவும். அங்கே இன்னென்ன காட்சிகள் ஆயிரம் கண்டு நான் என்னுளம் சோர்கையிலே. பின்புறமாய் வந்தே என்னிரு கண்களை யாரோ மறைத்து நின்றார். அவர் என்னுயிர் காதலி என்றறிந்தேன் பின்னர் இன்பம் உரைப்பதுவோ. இயற்கை அழகை பாட வந்த கவிஞர் அங்கே தனது காதலியையும் அழைத்து கொண்டு வந்து இயற்கையை சுவைத்து ரசித்து நமக்கெல்லாம் கொடுத்திருப்பது சிறந்ததான ஒரு கவிப்படைப்பாகும் என்றே நாம் கருத இடம் உள்ளது. இதுவரை கவிஞர் புதுவை சிவம் அவர்களின் படைப்புகள் பற்றிய செய்திகளை தெரிந்து கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.